அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு இஃப்தாருக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா பிரெட் சிக்கன் ரோல் தாங்க பண்ண போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு பயங்கர ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகும், உள்ள சிக்கனோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 200 கிராம் சிக்கனை, போன்லெஸ் சிக்கனை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ப்ரொக்கோலி அதுலேயும் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதையுமே பாயில் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, அது கூட சாட் மசாலா ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட், அது கூட கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் நனைச்சு தண்ணி போகிற அளவுக்கு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதையும் சிக்கனோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு டோ மாதிரி வரணும். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கோட்டிங்காக 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நான் ப்ரொக்கோலி சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட், கேப்சிகம் அந்த மாதிரி என்ன வெஜிடபிள் வேணால் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு டோ மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரெட் ரோலை டிப் பண்ணுறதுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக நமக்கு கிடைக்கும் டிப் பண்ணுறதுக்கு, அதுக்காக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச சிக்கனை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்து நான் ஒரு நீல ஷேப்பில் உருட்டிக்கிறேன். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதை எக்கில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதையே எடுத்து நம்ம ப்ரெட்டில் கோட் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால நல்லா கிறிஸ்பினஸாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஃபோர்க்கில் எடுத்து மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம கையில் வந்து ஈரம் படாது. இந்த மாதிரி கோட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் நான் வச்சு க்ளோஸ் பண்ண போகிறேன். இதை ஃப்ரீசரில் ஒரு 10 டேஸ் நம்ம வச்சுக்கிறலாம், எதுவும் ஆகாது. மீடியம் ஹீட்டில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லா சிக்கன் ரோலையும் இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா உள்ளே குக் ஆகும். கடைகளில் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இஃப்தாருக்கு நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு வீட்லேயே சாப்பிட்லாம். அதான் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடைகளில் என்ன ஆயில் சேர்ப்பாங்க, சுத்தமாக இருக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால வீட்லேயே இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இஃப்தாருக்கு நிறையா ரெசிபி என்னுடைய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரெட் சிக்கன் ரோல் நமக்கு தயாராகிடுச்சு. இதை மயோனிஸோட சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். குயிக்காகவும் தயார் பண்ணிடலாம். பிகைனர்ஸ் கூட ஈஸியாக அந்த ரெசிபி செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.